இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புவனகிரி பகுதியில் சிதம்பரம் மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் குறித்து மர்ம நபர்களால் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட புவனகிரி கடைவீதி பகுதிகளில் தலையங்கம் இல்லாத போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் மொத்த வாக்குகள் 15,09,901 என்றும், பதிவான வாக்குகள் 12,07,920 என்றும், பதிவான வாக்குகளில் விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு 4,40,000 வாக்குகளும், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு 4,25,000 வாக்குகளும், பாரதிய ஜனதா கட்சிக்கு 2,92,000 வாக்குகளும் பதிவானதாகவும் அந்த போஸ்டரில் குறிப்பிடப்பட்டு வாக்கு சதவீதமும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பிரசாந்த் கிஷோரின் கருத்து கணிப்பா அல்லது சிதம்பரம் தொகுதி மக்களின் முடிவா என்ற வாசகமும் அந்த போஸ்டரில் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த போஸ்டரை ஒட்டிய மர்ம நபர்கள் யார் என அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் குழம்பி போயுள்ளனர். புவனகிரி அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு 2 டன் பழங்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அங்காள அம்மனுக்கு மா, பலா, வாழை, ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, சாத்துக்குடி, அன்னாச்சி உள்ளிட்ட பல வகையான பழங்கள் 2 டன் அளவில் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு அம்மனுக்கு வெள்ளிக்கவசம் சாத்தப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் புவனகிரி சுற்றுவட்டார பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மேலும் இந்த விஷுகனி அலங்காரத்தை தரிசிப்பதால் பக்தர்கள் நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளோடும் நல்வாழ்வு பெறுவார்கள் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.